நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இந்த பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக ஆலயங்களுடைய ஒரு சிறப்பு என்ன அப்படிங்கறத பார்த்துட்டே வரோம். ஒவ்வொரு ஆலயத்திற்கு ஒரே ஒரு சிறப்பு தான் அப்படின்ட்டு நம்மளால சொல்றபடிக்கு ஒரு திருத்தலம் கூட இல்லை. ஏன்னா ஒவ்வொரு ஆலயத்திற்கும் அவ்வளவு சிறப்புகள் இருக்கு. நம்மளால விரலை விட்டு எண்ணிடக்கூட முடியாது. அத்தனை மகிமை கொண்டது நம்முடைய ஒவ்வொரு திருத்தலங்களும். நான் முதல்ல சொன்ன மாதிரிதான் சோழநாடு திவ்ய தேசங்கள்ல நாற்பது பார்த்திருக்கோம். ஆனா நாற்பது திவ்ய தேசங்களும் நாற்பது விதத்துல அழகான மகிமை பொருந்தியதாக இருக்கு. ஏதோ இந்த திவ்ய தேசத்துக்கு போனா அந்த திவ்ய தேசத்துக்கு நம்ம போக வேண்டாம் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா ஒவ்வொரு திவ்ய தேசத்திற்கும் அப்படி ஒரு தனித்துவம் இருக்கிறதுனால இந்த கோவிலுக்கு போன உடனே அதையும் போய் பார்க்கணுங்கிற எண்ணம் தானே நமக்குள்ள ஏற்படுறது. என்னைக்காவது ஒரு தரம் சரி இந்த கோவிலுக்கு போயிட்டோம், இனிமே அடுத்த திவ்ய தேசத்துக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம்ப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள ஏற்படவே படாது. என்னைக்காவது ஒரு நாள் அப்படி நடந்திருக்கோம்னு பார்த்தா கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த ஆலயங்கள் நமக்கு தரக்கூடிய மகிழ்ச்சி எப்பேற்பட்டது. அந்த பெருமாளை போய் சேவிக்கும் பொழுது, அந்த இறைவனுடைய ரூபத்தை தரிசிக்கும் பொழுது, அவரை நாம் தரிசிக்க தரிசிக்க நமக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் நம்மளை விட்டு விலகிறது நம்மளால உணர முடிகின்றது. இன்றைய காலத்துல ஒரு வார்த்தை நம்ம எல்லாருமே சொல்றோம் இல்லையா, பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படின்னு சொல்றோமே, அந்த அதிர்வலைகள் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் நமக்குள்ள நல் எண்ணங்கள் சுரக்கிறதுக்கு காரணமாக இருக்கின்றது. அப்படி நல் எண்ணங்கள் சுரக்க வேண்டுமாயின் நம்ம கோவில்களுக்கு சென்று இறைவனை தரிசிப்பது அதற்கு ரொம்ப முக்கியமான ஒரு வழியாக இருக்கு. அதனால தான் முன்னோர்கள் நமக்கு என்ன சொன்னாங்க, அன்றாடம் காலை எழுந்த உடனேவே ஸ்நானங்கள் எல்லாம் முடிச்சுண்டு நம்ம கோவிலுக்கு போய் இறைவனை தரிசிக்கணும் அப்படிங்கிற ஒன்றை வைத்தார்கள். அதுல ஒரு அழகான சயின்ஸ் அப்படிங்கிறதும் சேர்ந்து இருந்தது. ஏன்னா நம்ம அந்த கோவிலுக்குள்ள போய் சுவாமியை தரிசிக்கும் பொழுது அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது நமக்கு கிடைக்கிறது. அதனால நாள் முழுக்க சீராக இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தா கார்த்தால நம்ம ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு வெளியில போனோமேயானா எங்க போனாலும் எத்தனையோ பேர் வாக்கிங் போறத நம்மளால கண்ணால பார்க்க முடியுது இல்லையா? பழைய காலத்துல அந்த வாக்கிங் அப்படிங்கறதெல்லாம் எப்படி இருந்ததுன்னா வாழ்க்கையோடு இயல்பாக சேர்ந்தே இருந்தது. அதிலும் கோவிலுக்கு காலங்கார்த்தால போய் அந்த பெரிய பிராகாரத்தை மூன்று தரம் நம்ம சுத்தி வந்தாச்சுன்னா போரும், அன்றைய தினத்திற்கான கார்த்தால வாக்கிங் நமக்கு முடிஞ்சது இல்லையா? அவ்வளவு ஒரு புத்துணர்ச்சியை அது நமக்கு தருகின்றது. அது ஏன் கோவிலில் சென்று நடக்க வேண்டும் அப்படின்னு பழைய காலத்துல வச்சாங்க அப்படின்னா அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன்ங்கிறத அந்த இடத்துல இருந்து நம்ம எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் வைத்தார்கள். எல்லாத்துலயுமே ரொம்ப அழகான ஒரு அறிவியலோடு சேர்ந்து இருப்பதுதான் நம்முடைய ஆன்மீகத்தின் ஒரு பெரிய சிறப்பாகவே இருக்கு அப்படின்னு சொல்லி இன்றைய தினம் நாம் காண இருக்கக்கூடிய திவ்ய தேசத்துக்குள்ள போகலாம். தொண்டை நாட்டு திவ்ய தேசங்களை பற்றி தான் நம்ம பார்த்துட்டு வரோம். தொண்டை நாடுனா என்ன, இந்த தொண்டை நாடினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். முதல்ல தொண்டை நாடு அப்படிங்கிறது வடவேங்கடம் முதல் புராணங்களிலும் வட நூல்களிலும் பினாக்கி அப்படின்னு குறிக்கப்படும் தென்பெண்ணையாற்றை தெற்கெல்லையாகவும் கிழக்கே கடலையும் மேற்கே பவள மலையினையும் எல்லையாக கொண்டு விளங்கிய ஒரு பெரிய நிலப்பரப்பு தான் அப்படின்னு சொல்கின்றார்கள். அது மட்டும் அல்ல, ரொம்ப பழங்காலத்துல தொண்டை நாடு அப்படிங்கிறது குறும்பர் நிலமாக இருந்ததாம். ஆடு மேய்க்கக்கூடிய அந்த குறும்பர்கள் எல்லாம் அங்கதான் ஒரு காலத்துல வாழ்ந்து வந்தார்களாம். அது மட்டும் அல்ல, அவர்கள் அந்த நாட்டை இருபத்தி நான்கு கோட்டங்களாக வளர்த்தார்கள் அப்படின்னு வரலாற்றுல சொல்லப்படுகின்றதாம். அது மட்டுமல்ல, இது ஒரு காலத்துல அருவா நாடு அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. அருவா வடதலை நாடென பழந்தமிழ் இலக்கியங்கள்ல குறிக்கின்றன. நிறைய மலை வளம் இருக்கக்கூடிய ஒரு நாடு, காடுகள் சூழ்ந்து இருந்ததாம். அப்படி காடாக இருந்ததை நாடாக மாற்றியது யாரு அப்படின்னு பார்த்தா கரிகால மன்னன் கைப்பற்றினதுக்கு அப்புறம் அதை நாடாக மாற்றினார். அதுக்கப்புறம் தொண்டை கொடியால சுற்றி கடல் வழியே ஒரு நாகக்கன்னி வருகின்றாள். அவளுக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தா பீலி வளை அப்படின்ட்டு பேரு. அந்த பீலி வளையினுடைய மகனான இளந்திரையன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அரசாட்சி பண்ணதுனால தான் தொண்டை மண்டலம் அப்படிங்கிற ஒரு பெயர் இந்த மண்டலத்துக்கு வந்தது. தொண்டை நாடு அப்படின்னு அதனால தான் சொல்றோம். அந்த தொண்டை கொடி அதை எடுத்து சுழற்றிண்டு வந்ததுனால அந்த ஒரு பெயர் தொண்டை மண்டலம் அப்படின்னு சொல்லுவது. அதுல இளந்திரையன் தொண்டை நாடு அரசாட்சி பண்ணும் பொழுது காஞ்சிபுரம் என்று சொல்லக்கூடியதைத்தான் தலைநகரமாக வைக்கின்றார். இப்போ இந்த காஞ்சிபுரத்தினுடைய ஒரு மேன்மைக்கு ஈடு இணையே கிடையாது. பொதுவாகவே நம்ம எப்படி சொல்றோம் அப்படின்னு பார்த்தா நகரேஷு காஞ்சி அப்படின்னு தான் சொல்றோம். நகரங்களில் மிகவும் சிறந்தது எது அப்படின்னு பார்த்தா காஞ்சிபுரம் அப்படிங்கிறது. மோக்ஷஸ்தலங்கள் அப்படின்னு ஏழு திருத்தலங்களை நம்ம சொல்றோம் இல்லையா? காஷி அந்த மாதிரி க்ஷேத்திரங்களை பற்றி சொல்றோம். துவாரகா, பூரி, இந்த மாதிரி மதுரா, இவை எல்லாவற்றையும் நம்ம மோக்ஷஸ்தலங்கள் அப்படின்னு சொல்றோம். அந்த மோக்ஷஸ்தலங்கள் பட்டியல்ல காஞ்சிபுரம் என்று சொல்லக்கூடிய இந்த திருத்தலமானதும் இருக்கின்றது. காஞ்சியில் வசிக்க முக்தி என்று பெரியோர்கள் கூறுகின்றார்கள். வசித்தால் மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய கோவில்கள், இந்த திவ்ய தேசங்களை தரிசித்து பெருமாளை சேவிப்பவர்களுக்கெல்லாம் மோட்சம் கிட்டும் என்று இங்க இருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்களுடைய ஒரு மகாத்மியமானதை பக்த சரித்திரங்களை எல்லாம் நம்ம ஸ்மரணம் பண்ணும் பொழுது நம்மளால அதை உணர முடிகின்றது. இந்த காஞ்சிக்கு அவ்வளவு மகிமை உண்டு. ஒரு காலத்துல வித்யா பீட்டம், பாரத தேசத்துக்கு ரெண்டு வித்யா பீட்டங்கள் ரொம்ப முக்கியமா. அந்த ரெண்டு வித்யா பீட்டங்கள் எது? வடக்குல ஒரு வித்யா பீட்டம், தெற்குல ஒரு வித்யா பீட்டம். இந்த வடக்கின் வித்யா பீட்டத்தை தான் காஷ்மீரம் அப்படின்னு சொல்றோம். காஷ்மீர் இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, அந்த காஷ்மீரம் அப்படின்னு சொல்லக்கூடியது, காஷ்மீரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது வடக்குல இருக்கக்கூடிய வித்யா பீட்டமாக இருக்கு. அது மாதிரி தெற்கு தேசத்துல ஞான பீட்டம் வித்யா பீட்டமாக காஞ்சிபுரம் என்று சொல்லக்கூடியது விளங்கியது. அத்தனை பேரும் ஞானி, ஸ்ரீவித்யா உபாசனை அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு காலத்துல அதில் தேர்ந்தவர்கள் எல்லாம் அந்த காஞ்சியில தான் இருந்தாளாம். அது மட்டும் அல்ல, இன்னைக்கும் காஞ்சியினுடைய ஒரு அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா ஸ்ரீ சக்கரத்தினுடைய ஒரு அமைப்பு எப்படியோ அது மாதிரி தான் காஞ்சிபுரத்தினுடைய அந்த நகரத்தினுடைய ஒரு அமைப்பே இருக்கின்றது என்று சொல்கின்றார்கள். இவ்வளவு புகழ் கொண்ட காஞ்சியில் Divya Desangal அப்படின்னு பார்த்தாலே கிட்டத்தட்ட பதினாலு பதினஞ்சு Divya Desangal உண்டு. பெரிய காஞ்சி, விஷ்ணு காஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடியதுல அத்தனை திருத்தலங்கள் அமைந்திருக்கு. இந்த மாதிரி ஒரே இடத்துல கிட்டத்தட்ட பதினாலு Divya Desangal அமைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது காஞ்சிபுரத்துக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு தனிச்சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அது மாதிரி முக்காவாசி பெருமாள் இந்த காஞ்சிபுரம் தொண்டை மண்டலம் அப்படிங்கிறத காட்டிலும் காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய பெருமாள் எல்லாம் மேற்கு நோக்கி இருப்பது அப்படிங்கிறது முக்காவாசி பேர் அப்படி இருக்கிறது மற்றொரு சிறப்பாகவும் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த காஞ்சிபுரத்துல இன்னும் யதேஷ்டமான பல மேன்மைகள் உண்டு. பகவானுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் உண்டோ அதே அளவுக்கு முக்கியத்துவம் பக்தர்களுக்கும் உண்டு இல்லையா? அப்படி பார்க்கும் பொழுது நான்கு ஆழ்வார்கள், முதலாழ்வார்கள் என்று சொல்லக்கூடிய நாலு பேருமே அவதாரம் பண்ணினது இந்த தொண்டை மண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். அதுல ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இடத்துல அவதாரம் பண்றா. இப்ப திருமழிசை ஆழ்வார் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அந்த பெயரே நமக்கு சொல்கின்றது, அது எங்க திருமழிசை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலதான் அவருடைய திரு அவதாரம் நிகழ்கின்றது. அது மாதிரி பேயாழ்வார் அவதாரம் பண்ணினது எங்க அப்படின்னு பார்த்தா மயிலாப்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருமயிலையில தான் பேயாழ்வாருடைய ஒரு அவதார ஸ்தலம் இருக்கின்றது. அதே போல பூதத்தாழ்வாருடைய ஒரு அவதார ஸ்தலம் எது அப்படின்னு பார்த்தா திருக்கடல் மல்லை என்று சொல்லக்கூடிய மாமல்லபுரம். அதே போல பொய்கை ஆழ்வாருடைய ஒரு அவதாரம் எங்க அப்படின்னா அது காஞ்சிபுரத்துல. அது மட்டுமா, எத்தனை பேர் ராமானுஜர் பரியந்தம் ஸ்ரீபெரும்புதூர்னு சொல்றோம், பகவத் ராமானுஜராகட்டும் சுவாமி தேசிகனாகட்டும் இத்தனை பேரோடையும் ஒரு தொடர்பு, ஒரு சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொன்னா அது இந்த காஞ்சிபுரத்துக்கே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு. காஞ்சி பூரணர் கஜேந்திரதாசர் அப்படின்னு சொல்றோமே, அந்த பெரியவா பரியந்தம் அத்தனை பேரு சைவம் வைணவம் என்று இரண்டுமே கைய கோத்துண்டு அவ்வளவு ஒரு சிறப்புகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு திருத்தலம் எது அப்படின்னா தொண்டை மண்டலத்துல முக்கியமா காஞ்சிபுரத்துக்கு அவ்வளவு மேன்மை இருக்குன்னு சொன்னால் மிகையாகாது. இப்படி தொண்டை நாட்டு திவ்ய தேசங்களுக்கு என்னென்ன சிறப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். அப்படிப்பட்ட திவ்ய தேசங்கள்ல காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய திவ்ய தேசத்தை தான் இன்றைய தினமும் நாம் ஸ்மரிக்க இருக்கின்றோம். நாற்பத்தி ஏழாவது Divya Desam திருநீரகம் அப்படின்ட்டு பெயர் இந்த திவ்ய தேசத்திற்கு. நீரகம் அப்படின்னா என்ன? நீர் அப்படின்னு சொன்னாலே பெருமாளுக்கும் நீருக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கின்றது. அது என்னங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பெருமாளுடைய திருநாமங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம வழக்கம் போல பார்க்கலாம். இங்க மூலவர் அப்படின்னு சொன்னா நீரகம், ஊர், கார், காரகம், கார்வண்ணம் இப்படி நிறைய சொல்றது உண்டு. உலகளந்த பெருமாளாக பெருமாள் இங்க இருந்துட்டு இருக்கார், ஜெகதீஸ்வரனாக இருந்துட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அது போல உற்சவருக்கு இங்க ஜெகதீஸ்வரர்ங்கிறது தான் திருநாமமாகவும் இருக்கு. கிழக்கே திருமுக மண்டலத்தோடு நின்ற திருக்கோலத்துல இருக்கார். அது மாதிரி தாயாருக்கு நிலமங்கை வல்லி அப்படின்ட்டு பெயர். என்ன அழகு இல்லையா? தாயாருக்கு நிலமங்கைன்னு பேரு, சுவாமிக்கு நீர் அப்படின்ட்டு பெயர். இந்த நீரையும் நிலத்தையும் பிரிச்சுட முடியுமா நம்மளால? நிலத்துக்கு எது தேவை? நீர் இல்லையா? அந்த நீர் எதுல போறதுன்னா நிலத்துல போயின்னு இருக்கு. அப்படி நீரும் நிலமும் பிரிக்கவே முடியாது. அது போல தாயாருக்கு இங்க நிலமங்கை வல்லி அப்படிங்கிற திருநாமம். விமானத்திற்கு ஜெகதீஸ்வர விமானம் அப்படின்ட்டு பெயர். தீர்த்தமானது அக்ரூர தீர்த்தம் அப்படின்ட்டு பெயர். காட்சி கண்டவர் அக்ரூரர். ஏன்னார் அக்ரூரர் இந்த இடத்துல வந்து பெருமாளை வழிபட்டு அவருடைய பேரருளை பெற்றார். அதனால தான் தீர்த்தத்திற்கும் அக்ரூர தீர்த்தம் அப்படின்ற திருநாமம் இருக்கின்றது. இப்போ நீரகத்தான் அப்படின்ட்டு ஆழ்வார் பாடுறார். ஒரே ஒரு பாசுரம் தான். ஆனா இந்த பாசுரத்துல திருமங்கை ஆழ்வார் பாடும் பொழுது வெறும் ஒரு திருத்தலத்தை மட்டும் சொல்லல, பல திருத்தலங்களை இதுல அவர் சொல்லியிருக்கார் இல்லையா? நீரகத்தான் ஆரம்பிக்கிறாரே வழிய இதுல சொல்லும் பொழுது நிறைய திவ்ய தேசங்களை பத்தி சொல்றார். இந்த பாசுரத்தை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். எங்க பார்த்தோம்? சோழ நாட்டுல திருப்பேரகம் அப்படிங்கிற கஷேத்திரத்தை பத்தி பார்க்கும் பொழுது அந்த இடத்துல இந்த பாசுரத்தை பார்த்தோம். ஏன்னா இதே பாசுரத்துலதான் திருப்பேரகத்தை பற்றியும் திருமங்கை ஆழ்வார் பாடி இருக்கின்றார். அது மாதிரி நீரகத்தான்னு ஆரம்பிக்கிறார். அதுவே பெருமாளுக்கு திருநாமமாக போச்சாம். இப்போ திருநீர்மலை பெருமாளை நீரகத்தான் சொன்னாரா? கிடையாது. இந்த கோவில் பெருமாளைத்தான் நீரகத்தான் அப்படின்னு பாடுகின்றார். ஏன்னா திருநீர்மலைக்கும் அப்புறம்தான் இந்த திவ்ய தேசத்தை பத்தி அவர் பாடுறதாக சொல்லப்படுறது. அப்போ நீரகத்தான் என்று காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய இந்த திருநீரகத்துல இருக்கிற பெருமாளை அத்தனை அழகாக திருமங்கை ஆழ்வார் பாடுகின்றார்.
நீரகத்தான்னு சொல்லும் பொழுது இப்ப நீர் அப்படிங்கிறதுக்கும் பெருமாளுக்கும் சம்பந்தம் எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். பெரு பெரும்பாலும் நம்ம பார்க்கறச்ச நீருங்கிறத என்ன சொல்றோம்? குளுமையாக இருக்கக்கூடியது நீர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது மாதிரி பெருமாளும் குளுமையோடு காருண்யத்தோடு நமக்கு இருக்கக்கூடியவர். அது மட்டுமா, இந்த நீரினுடைய ஒரு தன்மை என்ன? நீரின்றி அமையாது உலகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? நீர் இல்லைன்னா இந்த உலகம் அப்படிங்கிறது கிடையாது. அப்போ பெருமாள்ங்கிறவர் இல்லைன்னா இந்த உலகமே கிடையாதே. அப்ப நீரும் பெருமாளும் ஒன்று அப்படிங்கிறது தானே நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. தீர்த்த ரூபமாகவும் எத்தனையோ கஷேத்திரத்துல பெருமாள் இருந்துட்டு இருக்காரே, அதே பெருமாள் நீருக்குன்னே ஒரு அவதாரம் எடுத்துட்டு வர்றார். அதுதானே முதல் அவதாரமாக இருக்கின்றது. மத்ஸ்யாவதாரம் என்று சொல்லக்கூடிய மீனாக பெருமாள் வருவதும் இந்த நீருக்குத்தானே. அப்படி நீர் என்று சொன்னாலே பெருமாளுடைய குணாதிசயங்களோடு பல நேரத்துல நம்ம ஒப்பிடலாம். இன்னொன்னு, இந்த நீருக்கு ரொம்ப அழகான ஒரு தன்மை உண்டு. என்ன தன்மை? எவ்வளவு கலங்களாக இருந்தால் கூட, மணல் எல்லாம் கீழே இருந்தால் கூட மேலாக அந்த தீர்த்தத்தை எடுத்து பார்த்தா ஸ்பட்டிகம் மாதிரி சுத்தமாக இருக்கும். அவ்வளவு ஏன், நம்மளுடைய வஸ்திரங்கள் எல்லாம் அழுக்குப்பட்டா என்ன பண்றோம்? அந்த வஸ்திரங்கள் எல்லாவற்றையும் அந்த அழுக்குல இருந்து திரும்ப அதை சரிப்படுத்தணும் அப்படின்னா அதை எடுத்துட்டு போய் நீர்ல தானே காண்பிக்கிறோம். அந்த நீர் என்ன செய்கின்றது? அந்த அழுக்க தள்ளி தூய்மையை தருகின்றது. அது மாதிரித்தான் பெருமாளும் எவ்வளவு கலங்கம் சுத்தி இருந்தால் கூட பெருமாள் அப்படி சுத்த ஞானியாக இருக்காரு இல்லையா? அதுதானே பெருமாளுக்கே இருக்கக்கூடிய தனித்துவம். நம்மள மாதிரி அத்தனை அஜ்ஞானிகள் சுத்தி இருந்துட்டு இருக்கோம். ஆனா அவ எதுலையும் பிடிபடாதபடிக்கு நாமே ஞானியாக மாறணும்னா அந்த பெருமாள்ங்கிற சுத்த ரூபனைத்தானே நாம பிடிச்சுக்கணும். அப்படி பெருமாளுடைய ஒரு ரூப சுத்தம் எப்பேற்பட்டது, இந்த நீரினுடைய தெளிவு எப்படியோ அது மாதிரிதான். அதே போலதான் இப்போ நீர் ஜிலு ஜிலு ஜிலுன்னு போயின்னு இருந்தா நன்னா இருக்கு. அதே நீர் சமயத்துல வெள்ள பெருக்காக வருது இல்லையா, அந்த சமயத்துல நம்ம அதை தாங்க முடியறதா அப்படின்னா தாங்க முடியாது. பெருமாளுடைய கோபம் அப்பேற்பட்டது. ராட்சசர்களை வதம் பண்ணும் பொழுது எப்படி வெள்ள பெருக்கெடுத்து வருதோ, ஒரு சுனாமி நம்ம பார்க்கிறோமே, எல்லாமே நீர் சம்பந்தப்பட்டது தானே. அப்படி வந்ததுன்னா ஒருத்தர் தப்பிக்க முடியாது மாட்டின்றோம்னா. அது மாதிரிதான் ராட்சசர்களை அதர்மம் செய்பவர்களை பெருமாள் தண்டிக்கும் பொழுது அந்த கோபமானது எப்படி நீர் பெருக்கெடுத்து வருகின்றதோ அது போலவே இருக்கின்றது. அதே நீரானது நமக்கு பல நேரத்துல சுத்தி செய்யக்கூடியதாக இருக்குங்கிறத பார்த்தோம். பெருமாளோ நம்முடைய தீய எண்ணங்கள் எல்லாவற்றையும் நம்மிடம் இருந்து அழித்து நமக்கு நன்மைகளை மட்டுமே தருகின்றார். நல்ல எண்ணங்களை மட்டுமே நமக்கு பெருமாள் தரார். இப்படி இவை அனைத்தும் சேர்ந்து இருக்கக்கூடிய பெருமாள் தான் நீரகத்தானாக திருநீரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலத்துல இருக்கார். அப்படிப்பட்ட நீரகத்தானாக பெருமாள் இருக்கக்கூடிய இந்த கோவில்ல உற்சவர் தான் நமக்கு மூலவர் போல எழுந்தருளி காட்சியும் தருகின்றார். நீரகத்தானாக பெருமாள் இருந்துருக்கார், தன்மய ரூபன் அப்படின்னு சொல்வது போல இருக்கார். இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இப்ப நீர் பார்த்தா பள்ளத்துக்கு போகும் இல்லையா? அது பள்ளமா இருக்கே, இந்த இடத்துக்கு நம்ம போக கூடாது அப்படின்னு நினைக்காது. மேடிலேயே போயிட்டு இருக்கிறது சடக்குன்னு ஒரு பள்ளத்தை பார்த்தா அதுக்குள்ளேயும் போகத்தான் போறது. பெருமாளும் அப்படித்தானா, மேடு பள்ளம் அப்படிங்கறதெல்லாம் பார்க்க மாட்டாராம். யாருக்கு பக்தி இருக்கோ அவர் எளிவை எளியவர்களாக இருந்தாலும் அந்த இடத்துக்கு சென்று அவர்களுக்கு அனுகிரகம் செய்யக்கூடியவராக இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறதுனால நீரகத்தான்கிற திருநாமம் அவருக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அப்படிப்பட்ட நீரகத்தானுக்கு திருப்பல்லாண்டு கூறி அந்த பெருமாளை வணங்கி அவருடைய பேரருளை பெறுவோமாக. மீண்டும் அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.